வணக்கம் மக்களே! நேத்து நம்ம ஏசிசி அண்ட் சிமெண்ட் செக்டர பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கூடவே ஏசிசிய நான் ஏன் focus பண்றேங்கிற காரணத்த பற்றியும் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பல நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ கமெண்ட் செக்ஷன்ல காட்டியிருந்தாங்க. ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் தான் நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல மகிழ்ச்சியும் ஏற்படுது. அடுத்தடுத்து இந்த வேலைகள செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதலும் பார்த்தீங்கன்னா, எனக்குள்ள ஏற்படுது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் ஸ்டாக்க பத்தி தனித்தனியாலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் டிஸ்கஷனுக்கு பெரிய அளவுக்கான ஒரு வரவேற்பு இல்லாம தான் இருக்கு. ஸோ தமிழ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, இண்டிவிஜுவல் ஸ்டாக்குக்கு கொஞ்சம் பெரிய சப்ஸ்கிரைபர் பேஸ் வச்சிருக்கிறவங்க யாருமே ஒரே ஒரு ஸ்டாக் எடுத்தாலே இப்போ யாரும் டிஸ்கஸ் பண்றதில்ல. ஏன்னா ஸோ ஒரே ஸ்டாக்க டிஸ்கஸ் பண்றத கேட்கறதுக்கான விருப்பம் பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் மத்தியில இல்லாம இருக்கு. ஸோ தவறுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸோட மத்தியில தான். ஸோ அந்த ஒரு ஸ்டாக்ல என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா, வாங்கலாமா இல்ல வேண்டாமா? இது மட்டும் தான் எதிர்பார்க்கிறாங்களே தவிர, ஸோ இருக்கக்கூடிய விவரங்கள வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்னா, அது பலருக்கும் பார்த்தீங்கன்னா பிடிக்காமல் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஒரு காரணம் பலரும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்க டிஸ்கஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு. ஸோ நான் இப்போ ஏன் இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்க டிஸ்கஸ் பண்றேன் அப்படின்னா, தொடர்ந்து இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பத்தி கேள்விகள் வருது. ஸோ இந்த பங்குகள் இது ரீசெண்டாக வந்து நான் focus பண்ண பங்குகள். ஸோ நண்பர்கள் கேள்வி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம இப்போ இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ எனக்கு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பற்றி இன்னும் அதிகமாக வந்து பல பங்குகளை பற்றி பேசணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை மட்டும்தான் நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னென்ன பங்குகளை நான் focus பண்ணலான்னு இருக்கேனோ, நான் என்னென்ன செக் பண்ணுறேனோ அதை தான் வந்து கமெண்ட் இந்த வீடியோ மூலிமா உங்கள் கூட ஷேரும் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதே ரெஸ்பான்ஸ் இருக்குது, நம்ம நண்பர்கள் நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஃப்யூச்சரில், இப்போதைக்கு இல்லை, பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக் ஒவ்வொரு ஸ்டாக்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஏன் இந்த ஸ்டாக்கை நான் focus பண்ணுறேன், என்னென்ன காரணங்கள் இருக்குது, க்ரோத் என்னென்ன இதில் நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் அதை வந்து ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் டிஸ்கஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. பட் ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரீட்டைல் ஆப்ஷன் குளோபல் சேனலில் வீடியோ போட முடியாமல் போய். பட் விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் வீடியோ போடுறதுக்கான பிளான் இருக்குது. நண்பர்களும் கேட்டுட்டு இருக்காங்க ஏன் அதை விட்டுட்டீங்கன்ட்டு. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் நம்ம வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் ரொம்பவே வந்து கன்சர்னாக இருக்குது. ஸோ எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் வந்து நம்மளால் பண்ண முடியல, இன்னும் நிறையா வந்து கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ விரைவில் நம்ம அதை பற்றியெல்லாம் பண்ணலாம். பட் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன், முக்கியமாக லைக்கோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ரியாக்ஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா தொடர்ந்து நம்ம நண்பர்களை பார்த்துட்டே தான் வந்துட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து ஒரே செட் ஆஃப் நண்பர்கள் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த நண்பர்களுடைய நேம் எல்லாம் தொடர்ந்து என் ஞாபகத்துலேயும் இருந்துகிட்டே தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி பல நண்பர்களோடைய நேமும் ஞாபகத்துக்கு வரணும். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எப்போவுமே வந்து வீடியோக்குள்ளே இருக்கணும். ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து நீங்கள் போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நான் எல்லாருடைய கமெண்ட்ஸுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இடையில வந்து பண்ணாமல் இருக்கலாம். பட் ஒர்க் ப்ரெஷர் காரணமாக தான் என்னால் கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல. அதே மாதிரி பை பண்ணலாமா செல் பண்ணலாமாங்கிற கேள்வி வந்தாலும் அந்த கமெண்ட்ஸுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். இதுக்கு முன்னாடி, அதாவது நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதெல்லாம் நம்மளால் டெஃபினட்டாக வந்து பண்ணவே முடியாது. ஸோ நண்பர்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஜிண்டால் சாவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த jindal saw பார்த்தீங்கன்னா இப்போது மரண அடி வாங்கிட்டு இருக்கு. டூ ஹண்ட்ரட் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ண இடம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்கு இப்போது நல்ல ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் முதல்ல நம்ம இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்து இதை என்ன லெவலில் நான் வாங்குவேன், அதாவது சாரி ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த ஒரு லெவலுக்கு கீழே தான் வந்து நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் டெஃபினட்டாக வந்து அவசரப்பட மாட்டேன். ஏன்னா நான் வந்து என்னுடைய ஒரு பிளான் படி தான் வந்து போய் ஆகணும். நான் ஆல்ரெடி டூ ஹண்ட்ரட்ல வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி ஸ்லோவாக தான் அண்ட் அடுத்த கட்ட ஒரு ஆவரேஜ் அப்படிங்கிறதே பண்ணுவேன். ஸோ அக்யூமுலேட் டெஃபினட்டாக பண்ண மாட்டேன், ஆவரேஜ் தான் இந்த இடத்துல வந்து பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது இந்த jindal saw பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விழுந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இவங்களுடைய காலாண்டு ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வீக்காக வந்திருந்தது. அதற்கு சில காரணங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விழுகிறதுக்கான ரீசன், அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஓஎன்ஜிசி சிசிஐ மேலே ஒரு சிசிஐ கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. jindal saw and இந்த மகாராஷ்டிரா சீம்லெஸ் ரெண்டு பேர்த்துலையும் அந்த டெண்டர் முறைகேடு காரணமாக சில சோதனைகளையும் பார்த்தீங்கன்னா ஜிண்டால் சால வந்து நடத்தியிருக்காங்க. மகாராஷ்டிரா சீம்லெஸ்லேயும் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இதோட ஒரு அவுட்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. இது வரதுக்கு இன்னும் சில மாதங்கள் ஆகலாம் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு போயிட்டுருக்கு. பட் இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு நான் உறுதியாக வந்து நம்புகிறேன். பட் அது ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா, அது ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் மேலே இருக்குது. ரெண்டாவது டொமஸ்டிக்கில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது. ஸோ டிமாண்ட் பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது. காரணம் இந்த வாட்டர் இபிசி ப்ராஜெக்டோட பேமெண்ட் பார்த்தீங்கன்னா டிலே ஆகுது. ஸோ ப்ராஜெக்ட்டு இன்னும் வந்து டைம் எடுக்குது. ஸோ அந்த ப்ராஜெக்டெல்லாம் வந்து இன்னும் லைவுக்கு வர்றதுக்கு இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இந்த ஜிண்டால் சாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த காலாண்டில் வீக்காக இருக்கிறதுக்கு. அது போக என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு ஸோ வரக்கூடிய கியூ த்ரீ அண்ட் கியூ ஃபோரில் ரெக்கவர் ஆகும் எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டர் புக் பார்க்கும்போது பத்தொம்போது புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் டன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் புக்கு இந்த காலாண்டில் இருக்குது. இதுவே நம்ம போன குவார்ட்டர், அதாவது குவார்ட்டர் ஒன்னில் பார்க்கும்போது பதினஞ்சு புள்ளி அறுபது டன் லட்சம் டன் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆர்டராக வந்திருக்கு. ஸோ இந்த ஓவரால் டோட்டல் ஆர்டரில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆர்டராக தான் இந்த ஜிண்டால் சாக்கு வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட்டை இவங்க பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மகாராஷ்டிரா சீம்லெஸ் கூட வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸோ எந்தெந்த கண்ட்ரீஸில் இவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இந்தியாவில் மட்டுமே இவங்களுக்கு நாலு பிளான்ட் வந்து இருக்குது. கூடவே யூஎஸில் ஒரு பிளான்ட் இருக்குது, மிசிசிப்பியில் வச்சுருக்காங்க. யூரோப் இத்தாலியில் ஒரு பிளான்ட் வச்சுருக்காங்க. யுஏஇ துபாயில் வந்து ஒரு பிளான்ட், அபுதாபியில் ஒரு பிளான்ட் வச்சுருக்காங்க. சவுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஒரு பிளான்ட் வந்து அடுத்த பன்னெண்டு மாதத்தில் வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு வருடத்துக்குள்ளே இன்னொரு பிளான்ட்டையும் பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்ளீட்டாக வந்து கமிஷன் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு பிளான்ட்டும் சவுதியில் ஜாயின்ட் வெஞ்சர் அடிப்படையில் தான் வந்து ஓப்பன் ஆக போகுது. So fifty one percent stake பார்த்தீங்கன்னா jindal saw கிட்ட இருக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் இவங்க சவுதிக்கெல்லாம் வந்து இவங்க இந்தியாவில இருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட்டுக்கான வெசல்ஸும் வந்து கிடைக்கிறது இல்லைங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து இவங்க முன் வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டை வந்து இம்பேக்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் வந்து ஃப்யூச்சரில் எந்தெந்த இடத்துல அவங்களுக்கு அதிகப்படியாக ஒரு க்ரோத்தை எதிர்பார்க்க முடியுமோ அந்த இடத்துல இவங்க பிளான்ட்டை வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பெரிய ஒரு ரெவன்யூ, ஃபாரின் ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ துபாயிலேருந்து கிட்டத்தட்ட அறநூறு கோடிக்கு மேலே ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா க்ரோத்தை வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து மிடில் ஈஸ்டில் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ மிடில் ஈஸ்டில் எந்த அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் இப்போ நடந்துட்டு இருக்கு, இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குன்ட்டு பெரும்பாலும் நார்மல் செய்தி பார்க்குறவங்க கூட நிறைய பேருக்கு வந்து தெரியும். அதுலேயும் சவுதியில் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ சவுதியை பார்த்தீங்கன்னா இப்போ jindal saw வந்து குறி வச்சிருக்காங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு பங்கு தான். ஃப்யூச்சர் க்ரோத் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த பங்கை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பட் இதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த jindal saw வந்து இதுக்கு முன்னாடி நான் எப்போனா ஸோ டுவெண்ட்டி டூவில், அதாவது சேனல் ஆரம்பித்த அடுத்த மாதம் ஃபெப்ரவரி மாதம் டுவெண்ட்டி டூவில் நான் சேனல் ஆரம்பித்தேன். ஸோ மார்ச்சில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதத்தில் இந்த பங்கை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணேன். என்னுடைய ஃபஸ்ட்டு பங்கு ஜைடஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஇஎஸ்சி, அப்புறம் இந்த jindal saw Manappuram, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து டிஸ்கஸ் பண்ண பங்குகள் தான். So jindal saw and C E S C same டைமில் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண பங்குகள். ரெண்டு பங்குமே பார்த்தீங்கன்னா நான் வாங்கினதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷனை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தது. ஸோ கரெக்டாக இந்த jindal saw பார்த்தீங்கன்னா இது ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு முன்னாடி நூறுரூவாய்க்கு வந்து நான் கன்சிடர் பண்ணேன். நூறுரூவாய்க்கு டுவெண்ட்டி டூவில் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இறங்காதுன்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த jindal sawல ஒரு இறக்கம் ஏற்பட்டது. நான் வாங்கினதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறங்குச்சு. பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. ட்ரெண்டு பார்க்கும்போது டவுன் ட்ரெண்ட். எங்கேருந்து ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபா, இது ஸ்பிளிட்டுக்கு முன்னாடி எழுபத்தி நாலு ரூபா இறங்குனது. கரெக்டாக லோன் நம்ம பார்க்கும்போது முப்பத்தேழு ரூபா வரைக்கும் வந்து போயிருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன் வந்து இந்த jindal sawல வந்து ஏற்பட்டது. பட் முழுவதும் நான் வந்து இந்த பீக்கில் வாங்கலை. ஸோ நான் வாங்கினது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு இந்த ஒரு ஜோனில் வந்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறமும் கரெக்ஷன் ஏற்பட்டது, தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணேன். ஸோ அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லிங்க்குக்கு கீ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ நேற்று அல்ட்ராடெக் சிமெண்ட்டை நம்ம எப்படி டுவெண்ட்டி டூவில் ஃபோக்கஸ் பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்டாக் பற்றியும் இருக்கும். பட் என்னன்னா இதில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி திக்கி திக்கி வந்து பேசியிருப்பேன், ரொம்ப வந்து சாதாரணமாக வந்து பேசியிருப்பேன். ஸோ புரிஞ்சுக்கணும், இது அந்த டைமில் சுச்சுவேஷன் எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம், டைம் இருந்ததுன்னா. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த ப்ரீவியஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வீடியோஸை வந்து ஏன் பார்க்க சொல்கிறேன், ப்ரீவியஸாக இதை ஏன் டிஸ்கஸ் பண்ண அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ அந்த டைமில் என்ன ப்ரெஷர் இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நேற்று அதை தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அல்ட்ராடெக் சிமெண்ட்டில் அந்த டைமில் டுவெண்ட்டி டூ டைமில் என்ன ப்ரெஷர் இருந்தது, எவ்வளோ ப்ரெஷர் போச்சு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணமே தவிர ஸோ அந்த டைமில் நான் அதை வாங்கிட்டேன் அப்படின்ட்டு பெருமை பாடுறதுக்காக அந்த பங்கை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. முன்னாடியே நம்ம டிஸ்கஸ் பண்ணோன்ட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு கூட எனக்கு தெரில. ஸோ நான் இந்த மாதிரி ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேனான்ட்டு அல்ட்ராடெக் சிமெண்ட்டை நான் அப்போவே வாங்கிட்டேன் அப்போவே வாங்கிட்டேன்னு எல்லா வீடியோலையும் நான் டிஸ்கஸ் பண்ணல. இந்த ஜிண்டால்சாவை பற்றி சுத்தமாக கூட உங்ககிட்ட நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா இதுலலாம் ஆப்பர்ச்சுனிட்டி முடிஞ்சு போச்சு, பங்கு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. ஸோ அதனால் நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ணல. கிட்டத்தட்ட இந்த பங்கு செவன் பேக்கர் ரிட்டர்ன் கிடச்சிது. எங்கன்னா என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் இந்த ஜிண்டால்சால பார்க்கும்போது ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கிட்ட இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கே போச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் முந்நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போச்சு. ஒரு ஏழ்நூறு பர்சன்ட் செவன் பேக்கர் ரிட்டர்ன் கிடச்சிது. என்னைக்காச்சும் இவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேனா? அதிகப்படியாக யூபிஎல்ல லாஸ் பண்ணிட்டேன். நான் எதனால் லாஸ் பண்ணேன், அதாவது பெருசாக பர்ஃபார்மன்ஸே இல்லை, ஸோ ஃப்ளாட்டாக இருக்குது, மூணு வருஷம் தண்டத்துக்கு போச்சு அப்படின்ட்டு பல முறை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி பெரிய பெரிய ரிட்டர்ன் கிடைச்ச பங்குகளை பற்றியெல்லாம் உங்ககிட்ட நான் டிஸ்கஸே வந்து பண்ணலை. ஸோ நான் வந்து இந்த மாதிரி சொல்லி அதில் வந்து ஒரு பெருமையை தேடணும், ஒரு நம்பிக்கையை உங்கள் மத்தியில் உருவாக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அந்த டைமில் என்ன ப்ரெஷர் இருந்தது, ஸோ இப்போ எப்படி இருக்குது, இப்போ என்ன ப்ரெஷரில் இருக்கும், இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேனே தவிர ஸோ பெருமை பேசுகிறதுல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து நான் சொல்லுவேன். ஸோ எதை பற்றியும் நான் பலரும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் இருக்காங்க, இதை நான் அப்போ வாங்கினேன் இப்போ வாங்கினேன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சுன்னு தினசரி வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லே இல்லை. பட் என்னுடைய ஃபெயிலியரை நான் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ இப்படி நான் நினச்சேன், இப்படி நடக்கலை. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்கிறதுக்காக தான் தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எதுவும் வந்து வேஸ்ட்டாக பேசலை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கன்ஃபார்ம் புதுசாக வர நண்பர்களுக்கு அண்டு மார்க்கெட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் டெஃபினட்டாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரெஷருக்கு அப்புறம் இந்த jindal saw வேறு லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தது. ஸோ இப்போவும் அதே மாதிரி ஒரு ப்ரெஷர் போயிட்டுருக்கு. ஸோ க்ரோத் ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது மிடில் ஈஸ்ட் தான் இவங்க பெரிய அளவுக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க. யூஎஸ்ஏலையும் பார்த்தீங்கன்னா நிறையா பைப்லைன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. பட் அங்கே ரெவன்யூ பார்த்தோன்னா ஒரு நூற்றி எண்பது கோடி இரநூ இரநூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. பட் ஃபியூச்சரில் உயரலாம். பட் மிடில் ஈஸ்ட் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை ஜிண்டால் சாக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அது போக ஓமனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராஜெக்டையும் வந்து இவங்க கண்ணு வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் பைப் லைனில் இருக்குது. பட் இன்னும் வந்து இவங்களுக்கு கிடைக்கல அந்த ப்ராஜெக்ட். ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு பைப்லைன் ப்ராஜெக்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. மேபி ஏதாச்சும் கிடச்சதுன்னா கண்டிப்பாக அப்டேட் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்த கட்ட ஒரு க்ரோத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிண்டால் சால இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பேன், என்ன ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் என்ன க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நான் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பேசி ப்ரீவியஸான பர்ஃபார்மன்ஸை காட்டி உங்களுக்கு ஆசையை தூண்டி வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வாங்கவும் வந்து செய்யாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய அனாலிசிஸ் என்ன சொல்லுது, உங்களுக்கு என்ன மாதிரியான புரிதல் ஏற்படுதுங்கிற அடிப்படையில் ஒரு கன்விக்ஷனை பில்ட் பண்ணி என்னால் என்ன ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து செயல்படணும். ஏன்னா நீங்களும் நானும் ஒன்றும் இல்லை. ஸோ என்னுடைய ஒரு பிளான் வேறு மாதிரி இருக்கும், உங்களுடைய பிளான் வேறு மாதிரி இருக்கும், என்னுடைய ஃபினான்ஷியல் வேறு மாதிரி இருக்கும், உங்கள் ஃபினான்ஷியல் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணணும். அதே மாதிரி ஒரு குவான்டிட்டி ரெண்டு குவான்டிட்டின்னெல்லாம் வாங்கினா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ வாங்குறதும் ஒன்று தான், வாங்காமல் இருக்கிறதும் ஒன்று தான். ஸோ சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவை எடுத்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் நம்ம பணம் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா நானும் மார்க்கெட்டில் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். அந்த ஒன்று ரெண்டு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் ரிட்டர்னை கூட வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் பெருசாக நம்ம எதுவுமே வந்து சம்பாரிச்சிருக்க மாட்டோம். ஆக மொத்தத்தில் டைம் வேஸ்ட் பண்ணது தான் மிச்சமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு பக்காவாக வந்து டிசிஷன் எடுத்து மார்க்கெட்டில் பயணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இதை பற்றியே நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். கனரா சாரி கர்நாடகா பேங்க்கோட ரிசல்ட்டை மட்டும் நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோவை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ கர்நாடகா பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் டிக்ளைன் ஆகிருக்கு. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு சதவீதம் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட கர்நாடகா பேங்க் கடந்த மூணு காலாண்டுகள் கூட கம்பேர் பண்ணணும்னா இந்த காலாண்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இவங்களுடைய லாபம் வந்து இந்த குவார்ட்டரில் ஓரளவு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா ஸோ ப்ரொவிஷனை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாயிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் டேக்ஸோட எக்ஸ்பென்ஸும் வந்து கூடியிருக்கு. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா டேலி ஆயிருச்சு. ஓரளவு ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ் காலாண்டு கூட அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். இருந்தாலும் அசட் குவாலிட்டிலலாம் பெருசாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து இந்த கர்நாடகா பேங்க்கில் வந்து ஏற்படலை. So Karnataka bank long term அப்படின்ட்டு பலரும் டூ டுவெண்ட்டிக்கு மேலெல்லாம் வாங்கியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து அதை பற்றியெல்லாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் தான் வந்து ரொம்ப தவறு. இதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரே ரீசன் ஸோ புக் வேல்யூக்கு கீழே இருக்குது, எவ்வளோ சீப்பாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி தான் பலரும் இந்த பங்குலாம் கை வச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த பங்கு இப்போ ஷார்ட் டேர்மில் ஏறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஏன்னா வங்கி பங்குகளோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஷார்ட் டேர்மில் டெஃபினட்டாக ஏதாச்சும் ஒரு ரிட்டர்ன் வந்து கொடுக்கலாம். ஆனால் லாங் டேர்முக்கு நம்ம வாங்கும்போது சரியான விலையில வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு அந்த மைண்டில் வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த காலாண்டில் ஒரு முந்நூற்றி பத்தொம்போது கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன காலாண்டில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்க்கும்போது தெரியும் கடந்த பத்து வருஷமாக இவங்களுடைய அதான் சாரி பத்து பன்னெண்டு குவார்ட்டராக வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரே ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த கர்நாடகா பேங்க் வந்து டெலிவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்காக இது திரும்ப நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு போகும்னு நான் சொல்ல வரல. பட் இன்னும் வந்து ஒரு பெரிய க்ரோத் எதுவுமே வந்து இவங்க கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க.
அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவு கரெக்ஷன் ஏற்படலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு பெட்டர் லெவல் வந்ததுன்னா நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு asset quality gross N P A year on இயரில் பார்த்தீங்கன்னா அதிகமாயிருக்கு, த்ரீ பாயிண்ட் தேர்ட்டி த்ரீயாக வந்துருக்கு. ஸோ நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் தேர்ட்டி ஃபைவாக இருக்குது. ஓரளவு பார்த்தீங்கன்னா நெட் என்பிஏல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. பட் ஓவராலாக அசட் குவாலிட்டியில் ஒரு சேஞ்ச் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து சேஞ்சே ஏற்படலை கடந்த பன்னெண்டு காலாண்டாக வந்து பன்னெண்டு காலாண்டுகளாக வந்து நம்ம பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. ஸோ எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஸ்க்ரீனர் அப்படியே வந்து நமக்கு கண்முன்னா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. ஸோ ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேபிளாக தான் வந்திருக்கு. கன்சாலிடேஷனாக, அதாவது ஒரே இடத்துலையே தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. நம்ம கரூர் வைஸ்யா பேங்க் எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு பேங்க், பட் மிஸ் பண்ணப்பட்ட பேங்க், சூப்பரான ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு க்ரோத்தை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இந்த க்ரோத் அப்படிங்கிறது இந்த இடத்துல இல்லை. ஸோ க்ரோத் வேணும், ஒரே பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் ஆகாது. ஸோ இவங்கக்கிட்ட க்ரோத்தும் இல்லை, அசட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகாமல் இருக்கிறதே ஒரு பெரிய கன்சர்னாக வந்து நான் பார்க்குறேன். இதை பற்றி நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது என்னுடைய ஒரு கடமை. ஸோ பீக்கில் வாங்காதீங்க. இந்த மாதிரி பங்குகளாக நீங்கள் பாட்டமில் வாங்கியிருந்தீங்கன்னா நிஜமாகவே ஒரு தரமான ஒரு செய்கை. பட் நம்ம இதை கொண்டு போயிட்டு இரநூறுவாய்க்கு மேலே வாங்குறது, இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறது, இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்குறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு லாங் டேர்ம் ரிஸ்க்கு. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு க்ரோத் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இது கர்நாடகா பேங்க் பற்றியான அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பல இன்ஃபர்மேஷன் மீன்ஸ் நம்ம jindal saw and இந்த கர்நாடகா பற்றி பேசியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. புதுசாக வர நண்பர்களும் மறக்காமல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.